மென்னார் மாவட்டத்திலே உள்ளூராட்சி சபை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான தேர்தல் மிகவும் சுமூகமான முறையிலே நடைபெற்று வருகின்றது மன்னார் மாவட்டத்திலே தொண்ணூற்றி ஓராயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று வாக்காளர்கள் தம்முடைய வாக்குகளினை இந்த வருடம் செலுத்துவதற்கு இருக்கின்றார்கள் மன்னார் இதுவரை நடைபெற்ற பிற்பகல் பன்னிரெண்டு வரையான நேரத்திலே நடைபெற்ற தேர்தல் தேர்தலின்படி தற்பொழுது முப்பத்தி எட்டு தசம் நாற்ப நாலு மூன்று வீதத்தினர் தம்முடைய வாக்குகளினை பதிவு செய்திருக்கின்றார்கள் அது அதன் பிரகாரம் மன்னார் நகரசபையிலே முப்பத்தி நாலு தசம் ஏழு ஒன்பது வீதமான வாக்குகளும் மன்னார் பிரதேச சபையிலே முப்பத்தி ஏழு தசம் சைவ ரெண்டு வீதமான வாக்குகளும் நானாட்டான் பிரதேச சபையிலே நாற்பது விதமான வாக்குகளும் முசலி பிரதேசையிலே நாற்பத்தி அஞ்சு விதமான வாக்குகளும் மாந்தை மேற்கிலே முப்பத்தி ஆறு விதமான வாக்குகளுமாக மன்னார் மாவட்டத்திலே இதுவரை முப்பத்தி ஐயாயிரத்தி நூற்றி பதினோரு பேர் தம்முடைய வாக்குகளினை செலுத்தி இருக்கிறார்கள் இது முப்பத்தி எட்டு தசம் நாலு வீத நாலு மூன்று வீதமாக வாக்குகளாக காணப்படுகிறது இதுவரை மன்னார் மாவட்டத்தில் நியமனம் தாக்கல் செய்யப்பட்டு இன் இப் வரை முப்பத்தி ரெண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது எந்த விதமான பாரதூரமான முறைப்பாடுகளும் இல்லாமல் சாதாரண சட்டத்து சட்ட முறலுடன் தொடர்பட்ட முறைப்பாடுகளே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது அந்த வகையில் மன்னார் மாவட்டத்திலே மிகவும் சுமூகமான முறையிலே சுதந்திரமான நீதியான தேர்தல் நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி